பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி சீடன் சர்வ வியாபியான ஈஸ்வரனை காண்பது எப்படி மகரிஷி கடவுளை காண்பது என்பது அவருக்கு அந்நியமாக எல்லாம் என்பது இல்லை அவரே இருக்கிறார் சீடன் நாம் எப்பொழுதாவது கீதையை படிக்கலாமா மகரிஷி எப்பொழுதும் படிக்க வேண்டும் சீடன் ஞானத்திற்கும் பக்திக்கும் உள்ள சம்பந்தம் என்ன மகரிஷி நித்தியமாய் நிரந்தரமாய் ஆத்மாவில் நிறைத்திருக்கும் சகஜஸ்திதியே ஞானம் ஆத்மாவில் நிற்க ஆத்மாவை நேசிக்க வேண்டும் கடவுள் ஆத்மாவாகவே இருப்பதால் ஆத்மாவில் போனும் அன்பே கடவுளிடம் போனும் அன்பாகும் இதுவே பக்தி இவ்விதம் ஞானமும் பக்தியும் ஒன்றே